அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆருத்ரா தரிசனம், உத்தரகோசமங்கை மரகத நடராஜரின் மகிமைகள் பற்றி வாங்க பார்க்கலாம். புகழ்பெற்ற உத்தரகோசமங்கை மங்களநாத சுவாமி கோவிலில் ஆண்டுக்கு ஒரு முறை மரகத நடராஜருக்கு சந்தனக்காப்பு கலைதல் நிகழ்வு நடைபெறும். அதைத் தொடர்ந்து ஆருத்ரா தரிசனமும் நடைபெறும். ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே மரகத நடராஜரை தரிசிக்க முடியும் என்பதால் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். அபூர்வ மரகத நடராஜரின் திருமேனியில் ஆண்டு முழுவதும் பூசப்பட்டிருக்கும் சந்தனம் மருத்துவ குணம் நிறைந்தது என கருதப்படுவதால் களையப்பட்ட இந்த சந்தனத்தை பக்தர்கள் ஆர்வத்துடன் போட்டி போட்டு பணம் கொடுத்து வாங்கி செல்வதுண்டு. தாதாடும் பூஞ்சோலை தாய் நமையாளும் மாதாடு பாகத்தன் வாழ்பதி என் கோதாட்டி பக்தரெல்லாம் பார்மேல் சிவபுரம் போர் கொண்டாடும் உத்தரகோச மங்கை ஊர். இது திருவாதவூரார் என அழைக்கப்படும் மாணிக்கவாசகப்பெருமான் உத்தரகோச மங்கையை பற்றி புகழ்ந்து பாடிய பாடலாகும். மேலும் தன்னுடைய திருவெம்பாவை பாடலிலுமே இந்த தலத்தை பற்றி குறிப்பிட்டு பாடியுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உத்தரகோசமங்கை என்ற ஊரில் உள்ளது மங்களாம்பிகை உடனுறை மங்களநாத சுவாமி கோவில் புகழ்பெற்ற சிவாலயமாகும். உலகிலேயே அதிக முறை கொள்ளை முயற்சி நடைபெற்ற கோவில் இதுவாகத்தான் இருக்கும். அதற்கு காரணம் இங்குள்ள சுமார் ஆறு அடி உயரமுள்ள மரகதத்தாலான நடராஜர் சிலைதான். உலகில் உள்ள ஆயிரத்தி எண்பத்தேழு சிவாலயங்களில் எல்லாமே நடராஜர் சிலைகள் அனைத்துமே ஐம்பொன்னால் செய்யப்பட்டிருக்கும். அதைத்தான் திருவிழா நாட்களில் வீதியுலா வரச் செய்வார்கள். உத்தரகோசமங்கை கோவிலில் உள்ள நடராஜர் சிலை மட்டும்தான் முழுவதும் மரகதத்தால் உருவான சிலையாகும். பொதுவாக மரகதம் ஒலி எழுப்பினால் உடைந்து போகும் என்பார்கள். பின்பு எப்படி உளியை வைத்து மரகத நடராஜரை செதுக்கினார்கள் என்ற கேள்வி எழுவது இயற்கை. இந்த மரகத நடராஜர் சிலையானது மனதால் நினைத்து சுயம்புவாக உருவானதாக சொல்லப்படுகிறது. உலகில் உருவான சிவாலயங்களில் முதல் சிவாலயமாக இது கருதப்படுகிறது. சிவபெருமான் வேதாகமங்களின் சூட்சம ரகசியத்தை பார்வதிக்கு உபதேசித்த இடமாகும். அதனால்தான் இந்த ஊருக்கு உத்திரன் என்றால் ருத்ரன் பிளஸ் மங்கை பிளஸ் கோசம் என்றால் ரகசியம், உத்தரகோசமங்கை என்ற பெயர் ஏற்பட்டது. இந்த ஊருக்கு ஆதி சிதம்பரம் என்ற பெயரும் உண்டு. ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் இங்குதான் திருமணம் நடைபெற்றது. மூலவரான மங்களநாத சுவாமியே முன்னின்று இவர்களின் திருமணத்தை நடத்தி வைத்ததாக ஐதீகமும் உள்ளது. ராஜ தோற்றத்தில் நடராஜர் ஆதி சிதம்பரம் என சொல்லப்படும் இங்கு நடராஜர் திருமேனி பிரதிஷ்டை செய்யப்பட்டு மறுநாள் சிதம்பரத்தில் நடராஜர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதை இரண்டையும் பிரதிஷ்டை செய்தது சாட்சாத் சண்முக வடிவேலன் தான்.
உலகில் உள்ள மற்ற சிவாலயங்களில் உள்ள நடராஜர் சிலைகள் அனைத்துமே இந்த இரண்டு மூலவர்களையும் பார்த்து தான் வடிவமைக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. இந்த இரண்டு சிலைகளிலுமே கழுத்திலும் இடுப்பிலும் பாம்பு கிடையாது, தலையில் கங்கை கிடையாது, புலித்தோல் உடையும் கிடையாது. இந்த இரண்டு சிலைகளுமே ராஜ தோற்றத்தில் உள்ளன. மற்றொரு சிறப்பு என்னவெனில், பொதுவாக நடராஜர் சிலைகள் அனைத்துமே இடக்கால் தூக்கியபடி அந்தரத்தில் நிற்கும். வலது காலின் நுனியில், அதாவது மதுரையில் கால் மாற்றி ஆடியதை தவிர முயலக குறும்பன் எனும் அசுரனை நசுக்கிக் கொண்டு காட்சியளிப்பார். ஆனால் உத்தரகோசமங்கை கோவிலில் நடராஜரின் திருவடியானது பாம்பின் தலைமீது வைத்திருப்பது போல உருவாக்கப்பட்டுள்ளது வெகு சிறப்பாகும். இந்த நடராஜர் சிலையை வெளியே கொண்டு வர முடியாது. இந்த சிலையை உள்ளே வைத்து சன்னதி கட்டப்பட்டுள்ளது. அதோடு நடராஜர் மரகதத்தால் உருவானதால் சிறு சிறு ஒளி ஒளிகளும் நடராஜர் சிலைக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்பதாலும் ஆண்டு முழுவதும் அந்த சிலையிலிருந்து அதிக அளவில் வெப்பம் வெளிப்படும் என்பதால் ஆண்டு முழுவதும் சந்தனம் பூசி குளிர்ச்சியாகவே வைத்திருப்பார்கள். ஆண்டுக்கு ஒரு நாள் மட்டும், அதாவது சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நாளான திருவாதிரை தினத்தன்று மட்டுமே சந்தன காப்பு களையப்பட்டு அபிஷேகம் நடத்தப்பட்டு பின்பு மீண்டும் சந்தனத்தால் மூடி வைக்கப்படும். இந்த ஆண்டும் அப்படியே ஆருத்ரா தரிசனமானது வருகிற இருபத்தேழு அன்று வர இருக்கிறது. அந்த நாளில்தான் இந்த சந்தன காப்பு களைதல் நிகழ்ச்சியும் நடைபெறும். பின்பு மரகத நடராஜருக்கு முப்பத்தி ரெண்டு வகையான அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு சந்தனாதி தைலம் பூசப்பட்டு பின்னர் மகா தீபாராதனையும் அருகிலுள்ள கல்தேர் மண்டபத்தில் கூத்த பெருமான் எழுந்தருளும் ஆருத்ரா தரிசன நிகழ்வும் நடைபெறும். ஆருத்ரா தரிசன நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை ராமநாதபுர சமஸ்தான தேவஸ்தான நிர்வாகிகள் செய்து வருகிறார்கள். ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே மரகத நடராஜரை தரிசிக்க முடியும் என்பதால் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். அபூர்வ மரகத நடராஜரின் திருமேனியில் ஆண்டு முழுவதும் பூசப்பட்டிருக்கும் சந்தனம் மருத்துவ குணம் நிறைந்தது என கருதப்படுவதால் களையப்பட்ட இந்த சந்தனத்தை பக்தர்கள் ஆர்வத்துடன் போட்டி போட்டு பணம் கொடுத்து வாங்கி செல்வதுண்டு. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.